வருக ஜீவனே, வாழ்வின் ரகசியம் அறிந்து கொள்வாய். உன்னுடைய பல நாள் தேடுதலுக்கான விடை இன்று கிடைக்கப் போகிறது. நீ நிரந்தரமான ஆனந்தம் எங்கே கிடைக்கும் என்று தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நீ அனுபவித்த துன்பங்கள் ஒன்றா இரண்டா? ஏராளம் ஏராளம். எத்தனை எத்தனை தாவரங்களாய், எத்தனை எத்தனை பூச்சிகளாய், எத்தனை எத்தனை பறவைகளாய், எத்தனை எத்தனை விலங்குகளாய் பிறவிகள் எடுத்து துன்பங்களை அனுபவித்தாய். எத்தனை அன்னை வயிற்றில் நீ அழிந்தாயோ? எத்தனை பிறவியில் முதுமையில் கவனிப்பாரற்று கிடந்தாயோ? உடல் நலிவுற்று சித்திரவதை அனுபவித்தாயோ? எத்தனை பிறவியில் வாழ்வதற்கு வழியின்றி தவித்தாயோ? எத்தனை பிறவியில் உடல் உபாதைகளால் தவித்தாயோ? இறைவனின் கருணையால் தற்போது அற்புதமான மானிட பிறவியை பெற்றுள்ளாய். இறைவன் கருணையால் மானிட பிறவியை பெற்றும் இறைவனை மறந்தது ஏன்? நீ அனுபவித்த துன்பங்களையும் மறந்துவிட்டாய். காரணம் உன்னுடைய அஞ்ஞானம். அழிந்து போகக்கூடிய உடலை நான் என்று நினைத்துக் கொள்வதே அஞ்ஞானம். மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய உடலை நான் என்று நினைத்துக் கொள்வதே அஞ்ஞானம். மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய மனதை நான் என்று நினைத்துக் கொள்வதும் அஞ்ஞானம். அழியக்கூடிய மாறக்கூடிய இந்த உலகத்தை உண்மை என்று நினைத்துக் கொள்வதும் அஞ்ஞானம். இந்த அஞ்ஞானமே பிறவிக்கு மூல காரணம்.
பேரின்பமான இறை சொரூபத்தை மறந்து சிற்றின்பங்களை நோக்கி ஓடுவதற்கும் காரணம் உன் அஞ்ஞானமே. வீடு, மனைவி, மக்கள், வசதி வாய்ப்புகள் இவை அனைத்தும் நிரந்தர ஆனந்தத்தை கொடுக்கும் என்று நம்பினாய். ஆனால் அதுவும் உனக்கு துக்கத்தையே கொடுத்தது. பணம் கிடைத்தால் ஆனந்தம், அது இல்லை என்றால் துக்கம். பிள்ளைகளின் பாசத்தில் ஆனந்தம், அது கிடைக்கவில்லை என்றால் துக்கம். பிள்ளைகளை படிக்க வைத்து விட்டால் ஆனந்தம், பிள்ளைகளுக்கு வீடு கட்டி கொடுத்தால் ஆனந்தம், வேலை கிடைத்து விட்டால் ஆனந்தம், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்தால் ஆனந்தம், பேரன் பேத்திகளோடு இருந்தால் ஆனந்தம் என்று நம்பி நம்பி நீ இறுதியில் தழுவப் போவது மரணம், மரணம் மட்டுமே. அப்போ நிரந்தர ஆனந்தம் எது? அஞ்ஞானம் எவ்வாறு நீங்கும்? தனக்குள் இருக்கும் பேரின்பமான இறை சொரூபத்தை உணர்தலே நிரந்தர ஆனந்தம். பிறவி பெருங்கடலை நீந்தி கடப்பது எவ்வாறு? இறைவனின் திருவடிகளை பற்றுவதே அதற்கு ஒரே வழி. இறைவன் எங்கே இருக்கிறார்? அவருடைய திருவடிகளை எப்படி பற்றுவது? உடம்பினால் பெற்ற பயன் என்னவென்றால் நம் உடம்பில் இருக்கும் இறை சொரூபத்தை உணர்ந்து கொள்வதே. இறைவன் நமக்குள்ளேயே இருக்கிறாரா? என்னால் கண்டு கொள்ள முடியவில்லையே. ஆம், உள்ளங்கையில் கனி போல, அதாவது நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய இறைவனை குருதான் நமக்கு காட்டி அருள் செய்வார். குரு கு என்றால் அஞ்ஞானம், ரு என்றால் நீக்குபவர். உடம்புதான் நான், மனம்தான் நான் என்ற அஞ்ஞானத்தை அகற்றி நம்முடைய உண்மையான இறை சொரூபத்தை நமக்கு காண்பித்து திருவடி ஞானத்தை வழங்குவார்.
திருவடி ஞானமே சிவமாக்குவிக்கும். திருவடி ஞானமே சிவலோகம் சேர்க்கும். பல சிஷ்யர்கள் தவமாய் தவமிருந்து குருவை நாடி பெற்ற திருவடி ஞானத்தை குருவிடம் இருந்து பெற்று அவர் சொல்படி நடந்து திருவடி மேல் பக்தி கொண்டு வேதங்களின் துணை கொண்டு அடியார்களின் துணை கொண்டு ஆனந்த வாழ்க்கை வாழ்வோமாக. திருவடியே சிவம். நன்றி.